சீனாவின் Hangzhou வில் அமைந்துள்ள செயற்கை நுண்ணறிவு ஸ்டார்ட் அப் நிறுவனமான DeepSeek AI மே மாதம் 2023ஆம் ஆண்டு Liang Wenfeng என்பவரால் நிறுவப்பட்டது. சமீபத்தில் டீப்சீக் தனது R1 என்ற AI மாடலை வெளியிட்டுள்ளது. குறுகிய காலத்திலேயே இது உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது OpenAI மற்றும் கூகுள் போன்ற நிறுவனங்களின் AI மாடல்களைப் போல் செயல்படும். டீப்சீக் குறைந்த செலவிலும் குறைந்த சக்தியை உபயோகித்து உயர் செயல்திறனை வழங்குகிறது. இதனால் தொழில்நுட்ப வளர்ச்சியில் புதிய முன்னேற்றங்களை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. DeepSeek AI ChatGPT மற்றும் ஜெமினை தொழில்நுட்பங்களில் வித்தியாசங்கள் உள்ளன. DeepSeek AI இது டீப்சீக் டிரான்ஸ்ஃபார்மர் அடிப்படையிலான டீப் லேர்னிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. டெக்ஸ்ட், ஆடியோ, இமேஜ் போன்ற பல்வேறு தரவுகளுடன் செயல்பட உதவும் திறன் கொண்டது. இது குறைந்த லேபிள்டு டேட்டாவை பயன்படுத்தி பயிற்சி பெற உதவும் புதிய அணுகுமுறை ஆகும். இது வேகமான மற்றும் குறைந்த ரிசோர்ஸ்களில் செயல்படும் ட்ரெய்னிங் மாடல். ChatGPT இது ஜெனரேட்டிவ் ப்ரீ ட்ரெயின் டிரான்ஸ்ஃபார்மர் என்ற டிரான்ஸ்ஃபார்மர் பேஸ்ட் லாங்குவேஜ் மாடல் ஆகும். இது மிகப்பெரிய அளவில் தரவுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது. மனிதர்களின் ஃபீட்பேக் அடிப்படையில் செயற்கை நுண்ணறிவை மேம்படுத்தும் தொழில்நுட்பம் கொண்டது. இதில் பல்வேறு பயன்பாடுகளுக்கு ஃபைன் டியூனிங் செய்யும் வசதி உள்ளது. ஜெமினை AI இது கூகுளின் டீப் மைண்ட் மற்றும் ஆல்ஃபாகோ வடிவமைத்த அட்வான்ஸ்ட் நியூரல் நெட்வொர்க்ஸ் அடிப்படையாக கொண்டது. இது டெக்ஸ்ட், இமேஜ், ஆடியோ, வீடியோ போன்ற பல்வேறு மீடியாக்களில் செயல்படும் திறன் கொண்டது. சில இமேஜ் மற்றும் வீடியோ ஜெனரேஷன் டாஸ்குகளுக்கு டிஃப்யூஷன் பேஸ்ட் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகிறது. இது தகவல்களை ஆராய்ந்து டிசிஷன் மேக்கிங் செய்யக்கூடிய திறன் கொண்டது. DeepSeek AI செயற்கை நுண்ணறிவின் எதிர்காலம் பற்றி இப்போது பார்ப்போம். தற்போது மற்ற AI மாடல்களை விட டீப்சீக் சிறப்பாக செயல்படக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. இது செயற்கை நுண்ணறிவு உலகில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை எவரும் எளிதாக கட்டணம் இல்லாமல் பயன்படுத்த முடியும். கோடிங்கில் மாற்றம் செய்யும் திறனுடன் வெளியிடப்பட்டுள்ளதால் இது சுதந்திரமாக மேம்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ல பகிருங்கள்.